இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
சார், இங்க ஒரு பிரேதம் மிதக்குது. ஸ்டேஷனுக்கு வந்த ஃபோன்கால். ஸ்பாட்டில் ஆய்வுசெய்த போலீஸ்! திடீரென உயிர் பெற்ற உடல்.
ఏయ్ లే, నీ అవ్వ ఏం మంచిదా?
ஹைதராபாத்தை உலுக்கும் வைரல் வீடியோ. தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் அருகில் உள்ளது அனுமகொண்டா ரெட்டிக்குளம் பகுதி. இந்த பகுதியில் ஏரி ஒன்று அமைந்துள்ளது. இந்த ஏரியில் காலை 7 மணி முதல் மதியம் 2 மணி வரை நீண்ட நேரமாக இளைஞர் ஒருவர் எவ்வித அசைவும் இல்லாமல் கிடந்துள்ளார். இதை கண்ட அப்பகுதி மக்கள் ஏதோ சடலம் கரை ஒதுங்கியிருப்பதாக நினைத்து காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். தகவல் அறிந்த கக்கட்டியா காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். இளைஞர் அசைவில்லாமல் இருப்பதைக் கண்டு பரிதாபப்பட்ட போலீசார் அவரை மீட்கும் பணியில் துரிதமாக இறங்கினர். அவருடைய கையை பிடித்து ஏரி தண்ணீரிலிருந்து இழுத்தனர். போலீசார் ஒரு கையில் அங்கிருந்த நபரை பிடித்து கொண்டு இன்னொரு கையில் நீரில் கிடக்கும் நபரை வெளியே இழுத்தார். அதுவரை அசைவற்று கிடந்த அந்த இளைஞர் திடீரென துள்ள துடிக்க எழுந்தார். ஏய், யாருப்பா இது டிஸ்டர்ப் பண்றது என்கிற தொனியில் அவர் போலீசார் என தெரியாமலேயே அவர்களிடம் கோபித்துக் கொண்டார். இதை கண்டு ஒரு கணம் ஆடிப்போன போலீசார், ஏய் யாருடா இது, தண்ணிக்குள்ள என்ன செய்யற என கேட்டு சிரிக்கத் தொடங்கினர். அதற்கு அந்த இளைஞர் அதிர்ச்சி நீங்காமல் போலீசாரை பார்த்தபடி தனது தலையில் தண்ணீர் தெளித்துக் கொண்டார். பின்னர் அவரை தொட்டு தூக்கிய போலீசார் கையில் தண்ணி ஊத்து என சொல்லி அந்த இளைஞர் நீரை அள்ளி ஊற்ற தனது கையை கழுவிக்கொண்டார். பின்னர் ஏன் இப்படி நீருக்குள் கிடக்கிறாய், என்ன விவகாரம் என போலீசார் அந்த இளைஞரை நோக்கி கேள்வி எழுப்பினர். அந்த இளைஞர் போலீசாரிடம் கூறுகையில், நான் தினமும் 12 மணி நேரம் கிரானைட் குவாரியில் பணியாற்றி வருகிறேன். எனக்கு சம்பளம் கொடுக்கிறார்கள். ஆனாலும் என் உழைப்பு சுரண்டப்படுகிறது. காலையில் பொழுது விடியும் போது வேலைக்கு வந்தால் இருட்டும் வரை எனக்கு வேலைதான். அடிக்கும் வெயிலில் என்னால் எப்படி இவ்வளவு நேரம் வேலை செய்ய முடியும்? அதுதான் கிளம்பி ஏரிக்கு குளிக்க வந்துவிட்டேன் என வெகுளித்தனமாக பதில் சொல்லியுள்ளார். மேலும் அவர் கொஞ்சம் தள்ளாடிய நிலையில் இருந்ததால் அவர் குடித்திருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் ஏரி நீரில் இளைஞர் ஒருவர் அசைவற்று கிடப்பதும் போலீசார் வந்ததும் திடீரென உயிர் பெற்று எழுவதும் மாதிரியான வீடியோ காட்சிகள் தற்போது பலராலும் பகிரப்பட்டு வருகிறது.
ఏయ్ లే, నీ అవ్వ ఏం మంచిదా?
నీ అవ్వను.
మంచిగా బాగున్నాడు.
నడు నడు బయట.
పైకి రా. పైకి రారా.
వాడు మంచిగా అన్నాడు.
ఇంతమంది వచ్చినా నీకు సోయి లేదా? మీకు ఇంత మాట్లాడతాను.
కాదు, ఆడ బాబాయ్ వాళ్ళు చచ్చిపోయిన అనుకుని పోయినాట, ముసలిస్తాను చచ్చిన బతికినాట.
నీళ్ళు పోయి, నీళ్ళు పోయి, నీళ్ళు పోయి నాకు.
భలే ఉన్నావురా బాయ్ నువ్వు.
తాగిరా, తాగిరా.
నీకు దీనికి 108 నీకు నీ అవ నీకు పోలీసు వాళ్ళు.
ఏ ఎందుకు పన్నావు అలా?
ఆడు పడతావు, మళ్ళీ ఆడు పడతావు. మన తాగిండు, తాగిండు, మందాయిండు, మందాయినా
తాగి పండుకున్నావా?
లేదు సార్,
మరి ఎందుకు పండుకున్నావు అలా?
ఈ చల్లదనానికి ఎండకు చేయలేక కన్నీకి ఓడిపోయి వచ్చిన సార్. కన్నీకి పోయి ఓడిపోయి వచ్చిన గెలవలేక
ఏమంటావు?
ఏం చేసావు?
10 రోజుల నుంచి గనేట్ చేత నాతో గట్టించి నా కష్టం దోచుకొని గనేట్ రాయకట్టుడు
గ్రానైట్ గ్రానైట్ రాయ్, గ్రానైట్ రాయ్.
నాకు అంటే డబ్బులు ఇచ్చారు, కానీ శ్రమ.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.